Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக நம்ம திரவியமோட ஸ்டோரி பார்த்தோன்னே ரொம்ப பெரிய ஒரு shock. A reason just used for nothing அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாரு. அதை வந்து போஸ்ட் பண்ணிவிட்டு அங்கே எட்ஜில் வந்து ஒரு ஹார்ட் போட்டு அந்த ஹார்ட் வந்து இரண்டாக பொளக்கிற மாதிரி ரெண்டு பாகமாக பிரியிற மாதிரி அந்த ஒரு சிம்பிள் இருந்துச்சு. A reason just used for nothing அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதை பற்றி சொல்லியிருக்காரு அப்படின்னு புரியலை. ஆனால் இந்த கெட்டப் வந்து எனக்கு தெரிஞ்சு அர்ஜுனோட கேரக்டர் கெட்டப். அர்ஜுன் வந்து ஸ்டார்டிங்கில் ப்ரமோ ஷூட் நினைக்கிறேன், அந்த ஒரு லொக்கேஷனில் எடுத்த ஒரு பிக் மாதிரி தான் எனக்கு தோணுது. அர்ஜுனோட கெட்டப் தான் இது கன்ஃபார்ம். அந்த கெட்டப்பில் இருந்து அந்த இதயம் வந்து இரண்டாக பொளக்கிற மாதிரி அந்த ஒரு பிக்கு. ரீசண்டான டேஸில் வந்து எல்லாம் நல்லா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அர்ஜுன் கேரக்டர் வந்து முடிய போகுது, அதாவது நம்மளோட வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் வந்து முடிய போகுது அப்படிங்கிற ஒரு பதிவு எல்லாருமே கொடுத்துட்ருக்கோங்க, எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக நம்ம அர்ஜுனோட இந்த போஸ்ட்டை பார்க்கும்போது அவரோட அந்த சிம்பாலிக்காக அந்த சீரியல் முடிய போகுது, அர்ஜுனை மிஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் அப்படி சொல்லியிருக்காரா அப்படின்ற மாதிரி தோணுது எனக்கு. ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு நம்மளே இருந்தோம், அதே மாதிரி தான் அவங்களுக்குமே ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு தான் ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டும் வந் அவங்க கமிட் ஆவாங்க. அந்த வகையில் பயங்கர ஒரு எதிர்பார்ப்போடு கமிட்டான ப்ராஜெக்ட் தான் இந்த அர்ஜுன் கேரக்டர். சடனாக வந்து லான்ச் ஆகி சடனாக வந்து எண்ட் ஆகிறது அப்படிங்கிறது வருத்தம் இருக்க தான் செய்யும். அதுதான் இந்த சிம்பிள் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த சிம்பிளை பார்க்கும்போது.